வணக்கம் அனைவருக்கும். தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு பட்ஜெட் பொதுமக்களுக்கான பட்ஜெட் இல்லை. இது அண்ணா அறிவாலயத்தின் பட்ஜெட், கோபாலபுரத்தின் பட்ஜெட், முதல்வர் குடும்பத்திற்கான பட்ஜெட், மொத்தத்தில் பொதுமக்களுக்கு நாமம் போட்ட பட்ஜெட். எப்படி என்றால், துணை நகரம் அமைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். துணை நகரம் எங்கே அமைக்கப்படுகிறது? அரக்கோணத்திலேயா மகாபலிபுரத்திலேயா என்பதை நீங்கள் ஏன் தெளிவுபடுத்தவில்லை? இங்கே தான் ஜி ஸ்கொயர் நிறுவனம் மூவாயிரம் நாலாயிரம் ஏக்கர் வாங்கி போட்டுள்ளது. இங்கே டெவலப் பண்ண போறீங்களா? அதற்கான ஏன் அறிவிப்பு வழங்கவில்லை? அதோடு திருவான்மியூரில் இருந்து உத்தாண்டி வரை மேம்பாலம் கட்ட போறதா அறிவித்துள்ளீர்கள். இது எதற்கு? மகாபலிபுரத்தில் தலைமைச் செயலகம் உங்கள் ஜி ஸ்கொயர் லேண்டு டெவலப் பண்ண வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறீர்கள். அப்ப இது முதல்வரின் குடும்ப பட்ஜெட்டா இல்லையா என்பதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.